இந்து சமயம் என்பது உங்களுக்கு தெரியும், சனாதன தர்மம் என்று போற்றப்படுகின்றது. காலத்தால் முற்பட்ட சமயமாகவும், சமய வாழ்க்கை என்பது வேறு, சமயம் வேறு என்று இல்லாமல் வாழ்க்கை முறையையே சமயமாக கொண்ட ஒரு பெரும் சமயம். இதற்கு தனியாகவே ஒரு நூல்தான் இருக்கின்றது என்பதல்ல. கீதையிலே இருந்து கந்த புராணம், பெரிய புராணம் மற்றும் திருவாசகங்கள், வேதங்கள், ஆகமங்கள் என்று பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு பெரும் சமுத்திரம் இந்து சமயம். இந்து சமயத்தினுடைய மத சுதந்திரம் என்பது மிக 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 சுதந்திரம் வழங்கப்பட்ட ஒரு சமயம். இந்து சமயத்திலே இருந்து நீ கத்தோலிக்க சமயத்துக்கு மாறுகிறாயா என்றால், ஒருத்தர் மாறிக்கொண்டிருக்கிறான்னா நீ மாறிட்டு போ. இஸ்லாமிய சமயத்தில் போய் திருமணம் முடிக்கிறான்னா முடிச்சுட்டு போ. கோயிலுக்கு வாரியா வந்து கும்பிடு, வரையிலையா பேசாம விட்டுரு. பிள்ளையாரை கும்பிடுறியா கும்பிடு, அம்மனை கும்பிடுறியா கும்பிடு, முருகனை கும்பிடுறியா கும்பிடு, உனக்கு கடவுளே இல்லைன்னு சொல்றியா இரு, பேசாம இரு. இப்படி ஒரு சுதந்திரத்தை கொடுத்ததனுடைய பெருமை இந்து மதத்திற்கு இருக்கின்றது. இதைவிட இந்து மதத்தினுடைய மற்றுமொரு பெரிய சிறப்பு என்னவென்றால், எல்லா மதங்களுக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகளிலே பார்க்கிற பொழுது, உதாரணமாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒரு தலைமையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அது மதீனாவோ மக்காவிலோ இருந்து அவர்களுக்கெல்லாம் சில அறிவுறுத்தல்கள் வரும். அவர்கள் அதை கேட்டு இங்கே நடைமுறைப்படுத்துவார்கள். கத்தோலிக்க சமயத்தை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அவர்களுக்கு வத்திக்கானில் இருந்து அப்படியே ஒரு ரூலில் வரும், இங்கே எல்லாம் நடக்கும். இந்து சமயத்துக்கு யாரிடத்திலே இருந்து வருகின்றது என்று சொன்னால் யாரிடத்திலே இருந்தும் வருவதில்லை. நாங்கள் சும்மா சொல்லிக் கொண்டிருக்கோம் இந்தியாவிலிருந்து வருது என்று, அப்படியெல்லாம் கிடையாது. இந்து சமயத்துக்கு இவர் தான் ஒரு பெரியவர் என்று ஒருவரை சொல்ல சொன்னால் இல்லை, எல்லாருமே பெரியவர். இந்து சமயத்தினுடைய தலைமை கட்டமைப்பு எது என்று கேட்டால் இல்லை, எதுவும் எல்லாமே தலைமை கட்டமைப்பு தான். எனவே எதுவுமே இல்லாமல் ஒரு மதம் இன்றைக்கு உயிரோட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்து சமயத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. எல்லா மதங்களும் அன்பை போதிக்கின்றது, இதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் நாங்கள் அன்பாக இருக்கிறோமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது.
எந்த சமயமும் அன்பை பற்றி போதிக்காமல் இல்லை. அன்புதான் முக்கியம். அன்பு, காருண்யம், ஜீவகாருண்யத்தை பற்றி தான் சகல மதங்களும் போதிக்கிறது. இதிலே இந்து சமயத்திலே அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் என்று சொன்னார் திருமூலர். அன்பு வேற சிவம் வேறு என்று இல்லை, சிவம்தான் அன்பு, அன்புதான் சிவம் என்கின்ற அந்த விடயத்தை சொன்னார். நீ கடவுளை நம்புகிறாயா? நம்பு. ஒரு கல் கடவுளாகுவதற்கு ஒரு சிற்பியினுடைய ஒரு வடிவமைப்பிலே அந்த ஒரு கல் சிலையாகிறது. அந்த சிலைக்கு உயிரூட்டம் கொடுக்கப்படுகின்ற பொழுது அது தெய்வமாகிறது. எனவே கடவுளை நம்புபவர்களுக்குத்தான் கடவுள், இல்லைன்னா கல்லுதான். எனவே நம்பிக்கை என்பது அந்த மதத்தினுடைய அமைப்பிலே மிக முக்கியமாக இருக்கின்றது. இது வழிபாட்டு முறையை நாங்கள் பார்த்து கொள்வோம். இப்போ ஒரு மனிதன் ஏன் பிறந்தான்? ஒரு மனிதன் ஏன் பிறந்தான் என்றால் அவன் இந்த உலகத்திலே நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு செத்து போகிறதுக்கு பிறந்தான் என்பதல்ல. ஒரு மனிதன் ஏன் பிறந்தான் என்றால் பிறப்பினுடைய நோக்கம் என்னவென்றால் இறைவனை பற்றி கொள்ளுதல். இறைவனை நாங்கள் இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொள்வதற்காகத்தான் இந்த மனிதன் இந்த பூலோகத்திலே பிறக்கின்றான். பிறக்கின்ற மனிதன் என்ன செய்கின்றான்? அவனுடைய நன்மைகள் தீமைகளை அடிப்படையாக வைத்து அவன் செய்கின்ற நல்ல கருமங்கள் தீய கருமங்களை வைத்துக்கொண்டு அவனுக்கு மறுபிறப்பு என்கின்ற ஒரு பிறப்பு இருக்கின்றது என்பதை மறுபிறப்பு கோட்பாட்டு மூலம் இந்து சமயம் வலியுறுத்தி நிற்கின்றது. அப்போ மறுபிறப்பு யாருக்கு ஏற்படும் என்று சொன்னால் நன்மை செய்தவனுக்கா தீமை செய்தவனுக்கா என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் நன்மை செய்தவனுக்கும் மறுபிறப்பு ஏற்படும், தீமை செய்தவனுக்கும் மறுபிறப்பு ஏற்படும். இதைத்தான் சொன்னார். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான். ஒரு மனிதனுடைய பிறப்பிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் பிறப்புன்றோம். அப்படி மீண்டும் மீண்டும் பிறப்புண்கின்ற பொழுது எங்களுடைய நல்வினை தீவினை என்பது சேமிக்கப்படுகின்றது. பேங்கில் காசு போட்டு சேமிக்கிற மாதிரி எங்களுக்கு எல்லாம் ஒரு கணக்கு, நல்வினை தீவினைகள் எல்லாம் சேமிக்கப்பட்டு நாங்கள் மீண்டும் சில முறைகளில் இந்த காலத்திலே நான் மிகப்பெரிய பணக்காரனாக ஒரு பெரிய செல்வந்தனாக இருப்போம். ஆனால் நாங்கள் அந்த செல்வத்தை எப்படி ஈட்டியிருப்போம் என்று சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால் சில வேளை அது பிழையான வழியிலே அந்த செல்வத்தை ஈட்டியிருப்போம். அப்போ எங்களுக்கு திரும்ப ஒரு பிறப்பு வரப்போகிறது. அப்போ திரும்ப பிறப்பு வரப்போது நாங்கள் அந்த பிறப்புன்றது எங்களுடைய மனித பிறவி என்பது உண்மையிலேயே மகத்துவமானது. ஆனால் அந்த மனிதனாக பிறந்து மனிதன் இந்த வாழ்விலே இப்போ எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாருமே இறந்து போயிடுவோம், எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் சேர்க்கிற சொத்து சுகம் எல்லாத்தையும் நாங்கள் தொடர்ச்சியாக அனுபவிக்க போகிறோம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நாங்கள் அந்த வாழ்கின்ற காலத்திலே அதற்கு அடிமையாகி அதற்குள்ளே பற்றாக இருக்கிறோம். எனவே அந்த பற்றற்ற நிலை வேண்டுமானால் நீ இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். அப்போ இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் என்றால் சொர்க்கத்துக்கு போகிறவனுக்கும் நரகத்துக்கு போகிறவனுக்கும் மறுபிறப்பு இருக்கு. யாருக்கு மறுபிறப்பு இல்லை என்றால் மோட்சத்துக்கு போகிறவனுக்கு மட்டும்தான் மறுபிறப்பு இல்லை. சொர்க்கம், நரகம், மோட்சம். சொர்க்கத்துக்கு போகிறவனும் வருவான், திருப்பி நரகத்துக்கு போவான். நரகத்துக்கு போகிறவனும் வருவான், திருப்பி நல்லது செய்வான், சொர்க்கத்துக்கு போவான். ஆனால் மறுபிறப்பு என்பது, இப்போ சொர்க்கம் என்பது என்னென்றால் ஒரு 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 சொகுசான இடம் ஒன்று கற்பனையில் வச்சுக்கொள்ளுங்க. நரகம் என்பது ஒரு துன்பம் நிறைந்த இடம். இதுக்கு போகிறவனுக்கு திரும்ப வருகிற பொழுது அவனுக்கு மோட்சம் என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் அவன் என்ன செய்வான் என்று சொன்னால் திரும்ப பிறக்க மாட்டான். அது ஐயா சொன்ன மாதிரி இந்த காரைக்கால் அம்மையார் சொல்லுகிறார், எனக்கு பிறப்பே வரக்கூடாது. அப்படி திருப்பி பிறப்பு வந்தால் கடவுளே உன்னை நான் மறக்காமல் இருக்க வேணும். அப்படி நான் மறக்காமல் இருந்து உன் அடியின், உன் திருவடியின் கீழே நான் சரணாகதி அடைய வேண்டும். மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். உன்னுடைய திருவடிகளிலே நான் சரணாகதி அடைய வேண்டும். சரி, இப்போ நாங்கள் ஒரு கேள்வி வேணும் பார்ப்போம். கடவுளை போய் கும்பிட்றோம். கடவுளே அப்பா இன்றைக்கு எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு இன்றைக்கு ஒரு 2 லட்சம் ரூபா காசு வேணும், கடவுளே எப்படியாவது கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்குமா? கிடைக்காது. கும்பிடைகளை இல்லை சோதனை போக பிள்ளையெல்லாம் போய் சாமி கும்பிடுவார்கள், தேங்காய் உடைப்பார். அப்போ தான் அம்மாவும் கூட்டிகிட்டு போவாள். அட்மிஷனை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு பிள்ளைய கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் தேங்காயெல்லாம் உடைச்சி கப்புறமெல்லாம் உடைச்சி. இப்போ நான் கேட்குறேன், படிக்காமல் தேங்காயை உடைச்சி கப்புறத்தையும் உடைச்சிட்டு போனால் அந்த பிள்ளை பாஸ் பண்ணிடுமா? அப்படின்னா தான் எல்லோரும் ஒரு 150 ரூபா காசோடு பாஸ் பண்ணிடுவாங்களே. அப்போ அது அல்ல. என்னென்றால் கடவுள்கிட்ட என்னத்தை கும்பிடணும்னு சொன்னால், இறைவா நான் படித்த விடயங்களையெல்லாம் எனக்கு அந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி என்ன எழுத வை என்று தான் நாங்கள் கேட்க முடியுமே தவிர, இப்போ எனக்கு ஒரு கஷ்டம், இன்றைக்கு ஒரு பிரச்சனை, கடவுள் உதவி செய்வாரான்னு கேட்டால் நிச்சயமாக உதவி செய்ய மாட்டார். அப்போ எங்களுக்கு உதவி செய்யாதவருக்கு ஏன் ஒரு வழிபாடு என்ற கேள்வி ஒன்று வரும். அது அவற்றை வேலையும் இல்லை, கடவுளுடைய வேலையும் இல்லை. என்ன கடவுளுடைய வேலை என்று சொன்னால், எங்களுக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுகிற பொழுது அதை எங்களிடத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து அதை கொண்டு நகர்த்துற மட்டும்தான் அவருடைய வேலையாக இருக்கும். சும்மா உதாரணமாக பாருங்கள், ஒரு கடலில் ஒருத்தர் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போக வேண்டும். இந்த கரைக்கு போக வேண்டுமான இருந்தால் நாங்கள் எப்படி போகலாம்? சும்மா நடந்து போக முடியாது. ஒன்று கப்பலில் போகணும், இல்லாட்டி போட்டில் போகணும், இல்லாட்டி ஏதோ ஒரு சின்ன படகுல போகணும், இல்லாட்டி கட்டு மரத்தில் போகணும், இல்லாட்டி டியூப்பில் போகணும், இல்லாட்டி ஏதோ ஒரு கேனை பிடிச்சி ஏதோ ஒன்றை பற்றி கொண்டு தானே போகணும், சும்மா போக முடியாது. அதே மாதிரி தான் மனித வாழ்க்கையும். அதான் வள்ளுவன் சொன்னார், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். இந்த பிறவி என்கின்ற பெருங்கடலை நாங்கள் நீந்தி கடக்க வேண்டுமாக இருந்தால் எதையோ ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் அந்த இறைவனுடைய திருவடி. அந்த இறைவனுடைய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும். மற்றது விதி கோட்பாடு, விதியின்படிதான் எல்லாமே நடக்கும் என்பதை இந்து சமயம் வலியுறுத்தி சொல்கின்றது. அப்போ விதி கோட்பாடு என்றால் நீங்கள் பாருங்கள், கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்த அந்த பெருமாள் ராமனாக மனித அவதாரம் எடுத்து வந்த பொழுது காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று விதி உந்தி தள்ள ராமர் காட்டுக்குத்தான் போகிறார். இப்போ மனிதனாக பிறந்தால் விதிக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். பிரதானமாக இந்து சமயம் அன்பையும் அறத்தையும் போதிக்கின்றது. அறம் இல்லாத மனித வாழ்வு என்பது எவ்வளவுதான் நாங்கள் கற்றறிந்தவர்களாக இருந்தாலும் விற்பன்னர்களாக இருந்தாலும் அறம் இல்லாத வாழ்வு ஒரு மனிதனுக்கு மூலமே வாழ்வாக அமையாது. என்ற போர் முறையை பாருங்கள். இந்து சமயத்திலே தன்னுடைய மனைவியை ஒருவன் கடத்தி கொண்டு போய் வைத்திருக்கிறான். ராமனுடைய மனைவியை சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போய் வைத்திருக்கிறான். அவன் போருக்கு வாரான். போருக்கு வருகிற பொழுது சண்டை நடக்கிறது. அவனுடைய கையிலே ஆயுதங்கள் இல்லை. அப்போ ஆயுதம் இல்லைன்னா என்ன நடக்கும்? உடனே அவன் அடித்து கொன்றுவாங்க. ஆனால் அவன் அப்படி நிற்கிற பொழுது என்ன சொன்னார் என்று சொன்னாலாம், நீ ஆயுதம் இல்லாமல் நிற்கிறாய், உன்னோடு போர் புரிய முடியாது, இன்று போய் போர்க்கு நாளை வா என்று இளன். அப்படியெல்லாம் சொல்ல முடியும். எனவே அப்படியான போர் யுத்தத்திலே கூட அந்த அறம் இருக்க வேண்டும் என்பதை இந்த சமயம் வலியுறுத்தி நிற்கிறது. அப்படியானால் இன்னும் ஒரு கேள்வி வரும். எப்படின்னு சொன்னால், மகாபாரதம் என்கின்ற இதிகாசத்திலே கிருஷ்ண பரமாத்மாவுடைய பல்வேறுபட்ட சூழ்ச்சிகள் அங்கே இருந்ததனாலே தான் அங்கே அந்த பாரத போர் வெல்ல முடிந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்போ சில சூழ்ச்சிகள் என்பது பாரதத்திலே சொல்லப்படுகின்றது என்று சொன்னால் இதிகாசத்தின் அடிப்படையிலே இது இப்படி முன்பு நடந்தது, இதுதான் இதிகாசம். இதிகாசம் என்பதன் பொருள் இது இப்படி முன்பு. எனவே அதை எங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லி இப்படி இப்படியெல்லாம் நடந்திருக்கின்றது, இப்படி நீ நடக்காவிட்டால் உனக்கு என்ன நடக்கும் என்ற செய்தியை இதிகாசங்கள் எங்களுக்கு சொல்லி நிற்கின்றன. இதை விட இன்னும் ஒரு சிறப்பு என்னென்றால், ஒரு ஆளுக்கு சாப்பிடுகிற பொழுது முந்தி பாருங்க, அந்த தானம் கொடுக்குறதெல்லாம் கூட இருக்கும். ஒரு கஷ்டப்பட்டவனுக்கு சாப்பாடு கொடுக்குறது, ஒரு கோயிலில் வாசலில் பிச்சை எடுத்துட்டுருப்பான் அவனுக்கு ஒரு சாப்பாட்டை கொடுக்குறது. இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால், அவர்களை சூழ்ந்து அவரவர்கள் யார் நல்ல அவர்களோடு உறவாக இருக்கிறார்களோ, அவர்களோட பக்கத்து வீட்டில் யார் இருக்கிறார்களோ அவர்களை கூப்பிட்டு தான் சாப்பாடு கொடுக்குறார்கள். அந்த முறை மாறிக்கொண்டு போகிறது. கஷ்டப்பட்டவனுக்கு இப்போ திவசம் என்று சொன்னால் ரைட், ஒரு 5 பேரும் சாப்பாடு கூட யார் அந்த 5 பேருன்னு பார்த்தோம்னா இவையோட நல்ல நெருக்கமானாக்கள் இல்லாட்டி பக்கத்து வீட்டு இருக்கிறார்களை கூப்பிட்டு நல்ல வடிவாக மேசையும் போட்டு அதில் செல் சேவையும் போட்டு இப்போ நாங்கள் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ யாவருக்குமாம் இறைவற்கொரு பச்சிலை திருமந்திரம் சொல்லுகின்றது. யாவருக்குமாம் இறைவற்கொரு உனக்கு கடவுளுக்கு பூமாலை இல்லையா விடு, பூ இல்லையா விடு, இலை இல்லாமல் இருக்க அவனோட இல்லையே, எத்தனையோ பச்சை இலை இருக்குதானே, இறைவனுக்கு கொண்டு ஒரு பச்சை இலை எடுத்து போடு. யாவருக்குமாம் இறைவற்கொரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கொரு வாயுரை. நீ பசுவுக்கு சாப்பிட்றதுக்கு முதல்ல ரெண்டு இலையை பிடிச்சி வாயில் பிடியாது பசுவுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. யாவருக்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி. நீ சாப்பிடக்க ஒரு பிடி சாப்பாட்டை இன்னொருவருக்கு கொடுத்து சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வா. அதை விட முக்கியமாக சொன்னார், நீ எதுவுமே செய்யாட்டியும் பரவாயில்ல, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. மற்றாக்களோட கதைக்கே கொஞ்சம் அன்பாக கதைச்சேன்னா அதே ஒரு பெரிய தானம்.
இன்றைக்கு எங்களுடைய மனங்களிலே நிறைய அழுக்குகள் படிந்திருக்கிறது. மனதுக்குள்ளே குரோதங்கள், வெறுப்புகள், யார் பெரியவர், யார் யாரை மதிக்கிற, இப்படி எங்களுக்குள்ளே நாங்கள் நிறைய கற்பனைகளை தவறாக வளர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சொன்னார்கள், எங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்குது. இந்த வீட்டில் சாப்பாடு குழைச்சி அம்மா தீத்துவா, உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும், ஏன்னா நீங்கள் எல்லோரும் பெரியாக்கள் இருக்கிறீங்க. அப்போ அம்மா என்ன செய்வாங்கன்னா, அந்த இடுப்பில் தான் பிள்ளைய வைப்பா, நாரியில். இப்படி நாரியில் பிள்ளைய வச்சுட்டு இந்த கையால் பிள்ளைய பிடிச்சி நிலா காட்டி அது காட்டி இது காட்டி குருவி வருது இப்படிலாம் தீத்துவாங்க. ஒரு சில ஆட்கள் என்ன காட்டியும் தீத்திக்கிறான், இந்த ஒரு ஐயா வர பிடிக்க போகிறாருன்னு தீத்திக்கிறான். அப்போ இப்படி தீர்த்துகிற பொழுது முதல் ஒரு விஷயம் சொல்லுவார்கள், இலகழுவி சோறு போட்டு பருப்பு விட்டு நெய் விட்டு கீரை போட்டு கடைஞ்சி கீரை கடை கீரை கடை கீரை கடைன்னு சொல்லி, பிற பிள்ளைக்கு நன்றூர நரியூர நன்றூர நரியூரன்னு சொல்லி அப்புறம் ஒரு கிக்கிலங்காட்டி அந்த சாப்பாடை தீட்டுவார்கள். பிள்ளை சிரித்து கொண்டு சாப்பிடும். இது வந்து சும்மா சாப்பாடு தீர்த்ததுக்காக சொல்லல. என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீ சாப்பிடுகின்ற பொழுது இந்த அக்கா சாப்பிட்டு அப்பா சாப்பிட்டு அண்ணா சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்து நீ சாப்பிட்றேன்னு சொல்லி தான் தீர்த்துவார்கள். அப்படி இருக்கிற ஆட்கள் இதில் உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் அம்மாக்கள் அப்படி தான் தீர்த்துவார். என்ன சொன்னார்கள் சொன்னால், நீ சாப்பிடுகிற பொழுது மற்றவர்களுக்கு கொடுத்து சாப்பிடு, மற்றவர்களுக்கு கொடுக்கிற பொழுது சந்தோஷமாக சிரித்து கொண்டு கொடு என்ற ஒரு செய்தியை அம்மா இடுப்பில் வச்சு தீர்த்துகிற பொழுது சொன்னார். இன்றைக்கு அம்மா தீர்த்துறதே குறைவு சாப்பாடு பிள்ளைகளுக்கு, ஆயா தான் தீர்த்துகிறா. அம்மா இடுப்பில் வச்சு தீர்த்துறது இல்லை. முந்தியெல்லாம் இடுப்பில் வச்சு கூட கொண்டு போவார்கள். அம்மா இடுப்பில் பிள்ளையை வைப்பா, இப்போ வைக்க முடியாது. ஏன்? அம்மாவுக்கு இடுப்பே இல்லை. இன்றைக்கு அந்த ஒரு நிலைமையில் எங்களுடைய பண்பாடுகள் கலாச்சாரங்கள் எல்லாம் மாற்றம் பெற்றிருக்கின்றது. எனவே நாங்கள் இந்து சமயம் என்பது விதி கோட்பாட்டிலிருந்து, ஒருவனுடைய பிறப்பு கோட்பாட்டில் இருந்து, ஒரு மனிதன் செத்தோன்னு என்ன சொல்கிறோம்? பிணம் என்று சொல்கிறோம், சவம் என்று சொல்கிறோம், மையம் என்று சொல்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அவன் இருக்கைக்குள்ளே கந்தசாமி, ராமசாமி, சுப்பையான்ற பேர். அவன் உயிர் போயிட்டுன்னு அவன் பேர் மாறிட்டு அதுக்கப்புறம் யாருமே கேட்க மாட்டாங்க. கந்தசாமி எப்போ தூக்குறாங்கன்னு கேட்க மாட்டாங்க, எப்போ பொடி எடுக்கிறாங்கன்னாங்க. அந்த உயிர் உள்ளுக்குள்ளே இருக்கும் வரைக்கும் தான் எங்களுக்கு மதிப்பு. அந்த உயிர் உடம்பு எப்படி ஆனதென்றால் பஞ்சபூதங்களால் ஆனது. 5 பூதங்களாலே ஆனதுனாலே அதற்கு பேர் பூத உடல். இறந்தோன்னு போடுவார்கள் அன்னாரின் பூத உடல். பூத உடல் என்றால் என்ன? பஞ்சபூதங்களால் ஆனது. அது அக்னி பிரவேசம் செய்ய வேண்டும் என்பது இந்து சமயம் சொல்லுகின்ற, அதாவது அக்னியிலே அதை எரிக்கின்ற பொழுதுதான் அந்த ஐம்பூதங்களும் சரியான முறையிலே அந்த அதனுடைய பலனை அடையும் என்பதனாலே தான் இந்து சமயத்திலே எரிக்கின்ற அந்த தன்மை இருக்கின்றது. எனவே அறம் வெல்லும், பாவம் தோற்கும். இதுதான் இந்து சமயம் சொல்லுகின்ற பிரதான விதிமுறை. ஒரு மனிதன் அன்பாக வாழ வேண்டும், பிறரிடத்திலே அன்பாக இருக்க வேண்டும், அறத்தோடு வாழ வேண்டும். அறம் இல்லாத வாழ்வு எந்த காலத்திலேயும் இருக்க முடியாது. இப்போ நான் ஒரு அறைக்குள்ளே இருக்கிறேன்னு சொன்னால் நான் மேசையில் கதிரையை போட்டுக்கொண்டு சேட்டை பட்டணம் திறந்து விட்டு கையை இப்படி போட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த அறைக்குள்ளே இன்னொரு ஆள் வந்துட்டாருன்னு சொன்னால் என்ற கால் கீழே இறங்கத்தான் வேணும். எந்த அறை தானே எந்த மேசைன்னுட்டு நான் காலை தூக்கி மேசையில் போட முடியாது. எனவே ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு மதங்கள் வழி சமைத்து நிற்கின்றன. இதிலே சிறப்பாக ஒன்று, நாங்கள் மற்ற மதங்களையும் அறிய வேண்டும், மற்ற மதங்களை பிரதானமாக மதிக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. எல்லாரும் சொல்லுவாங்க எங்கெங்கட மதம் தான் தர வேண்டும், எல்லாருக்கும் அப்படித்தான். எங்கட வீட்டில் ஒரு புள்ள புள்ள செய்தால் என்ன சொல்லுவோம்? சரி, அவன் அப்படி செய்யிருக்க மாட்டான். பக்கத்து வீட்டு புள்ள புள்ள செய்தால் என்ன சொல்லுவோம்? எங்களுக்கு இது முதலே தெரியும், இது இப்படித்தான் செய்யும் என்று. ஓமா இல்லையா? என்ன அப்போ எல்லாருமே எல்லா விஷயத்திலையும் எங்கட எங்கடன்னு வரைக்குள்ளே எல்லாருமே அதில் கவனமாகத்தான் இருப்பார்கள். எந்த மதங்கள் உண்மை, எந்த மதங்கள் நல்லதை சொல்லுகிறது, எந்த மதங்கள் பொய் என்பது எங்களுக்கு கேள்வி இல்லை. மதங்கள் சொல்லுகின்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே மனிதர்கள் அந்தந்த மதத்திலே இருந்து வாழ வேண்டும். இதுதான் நாங்கள் மதத்தின் பெயராலே வன்முறைகளோ அல்லது மதத்தின் பெயராலே நாங்கள் பிழையான விடயங்களையோ செய்யாமல் மதம் சொல்லுகின்ற அடிப்படையிலே நாங்கள் எங்களை வாழ பழகி கொண்டோமாக இருந்தால் எல்லா மதங்களும் சுதந்திரத்தை எங்களுக்கு தரும். உண்மையிலேயே மத சுதந்திரம் என்பது வெறுமனவே மதத்துக்கு ஒருவன் விரும்பி போகிறது வேறு, ஒருவன் மதம் மாற்றி கொண்டு போகிறது வேறு. இது எது மத சுதந்திரம் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். அதுபோல எங்களுடைய மௌலவி அவர்கள் சொன்ன கருத்து போல எங்களுடைய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு நாட்டிலே மதங்கள் எல்லாமே சமமாக நடத்தப்படவில்லை என்பது நீங்கள் யாவரும் அறிந்த விடயம். எந்தெந்த மதத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் மதங்கள் மனிதனை வழிப்படுத்துகின்றன. எனவே மதங்கள் வலிக்கின்ற அடிப்படையிலே நாங்கள் வாழ்ந்து இந்த வையத்திலே வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வமாக போற்றி மதிக்கப்படுவான் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லி எல்லோருக்கும் நன்றி பாராட்டி இவ்வளவு நேரத்தினை எனக்கு ஒதுக்கி தந்தமைக்காக இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் நன்றி பாராட்டி இவர்களுடைய இந்த முயற்சி எதிர்காலத்திலே இன்னும் பல வெற்றிகளை அமைக்க வேண்டும். இதிலே பல மாற்றங்கள் உருவாக வேண்டும். மாற்றங்கள் என்பது ஒரே நாளில் உருவாகாது. இன்றைக்கு நான் இவ்வளவு ஒரு 100 பேர் இருக்கிறீங்க, நான் சொல்லிட்டேன்னா இதில் 100 பேரும் இதை கேட்டு நடப்பாங்கன்னு இல்லை. இதில் ஒரு ஆள் இப்படி ஒன்று நடந்திருக்கு, நாங்கள் இதை பற்றி சிந்திப்போமான்னு சிந்தித்தால் அதுதான் வெற்றி. இல்லைன்னா திருக்குறள் அப்படி ஒரு விஷயத்தை சொல்லி 10 விஷயத்தை சொன்னார் திருவள்ளுவர். ஏனென்றால் இவனுக்கு ஒருக்கா சொன்னா கேட்காது, ஒன்றுக்கு 10க்கு தரேன்னு சொன்னால் தான் அவன் கேட்பான்றதுக்காக தான் கல்வி என்ன கல்வி சம்பந்தம் திருப்பி ஒரு 10 விஷயத்தை சொன்னார். எனவே நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. நன்றி.
Audio Jungle.